விடியற்காலையில் தூங்கத் தொடங்குவோம். முற்பகல் வரை தூங்கி வழிவோம். நாளின் அலுவலால் அவசர அவசரமாக தூக்கத்தை களைந்து எழுவோம். சரியான தூக்கம் கிடைக்காமலேயே தொடர்வோம். தூக்கமின்மை தலைவலியை கொடுக்கும். அதிலிருந்தும் வெளியேற வழியின்றி தூக்கமும் கண்களை பிசைய நடைப்பிணங்களாக வாழ்ந்து கொண்டிருப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உலகின் முக்கியமான அறிவியலாளர் நிக்கோலா டெஸ்லா ஒரு விஷயத்தை குறிப்பிட்டார். வயர்லெஸ் எனப்படும் கம்பியில்லா தொழில்நுட்பம் சரியாக பயன்படுத்தப்படும்போது இந்த மொத்த உலகமும் ஒரு மிகப்பெரிய மூளையா மாறிடும். ஒருத்தரோட ஒருத்தர் தொடர்பு கொள்ள தூரம் தடையா இருக்காது. டெஸ்லா சொன்னதிலிருந்து அறுபத்து நான்கு வருடங்கள் கழிந்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு உலகம் முதல் முறையாக அப்படி ஒரு சாதனத்தை கண்டது. சாதனத்துக்கு சைமன் பர்சனல் கம்யூனிகேட்டர் என பெயர் சூட்டப்பட்டிருந்தது. அதை அறிமுகப்படுத்திய நிறுவனம் ஐபிஎம். இன்றிலிருந்து பார்க்கையில் தொழில்நுட்ப உலகம் சைமன் பர்சனல் கம்யூனிகேட்டரை தான் முதல் ஸ்மார்ட் போன் என அடையாளப்படுத்துகிறது. ஸ்மார்ட் என்ற வார்த்தையை சாமர்த்தியம், சமயோசிதம் போன்ற அர்த்தங்களைக் கொண்டு மொழிபெயர்க்கலாம். உங்கள் கையில் இருக்கும் போன் சாமர்த்தியமாக சமயோசிதமாக இருந்தால் அதுவே ஸ்மார்ட் போன். அது என்ன சாமர்த்தியம், சமயோசிதம்? எந்த ஒரு நேரத்திலும் உங்களின் விருப்பத்துக்குரிய விஷயங்களை செய்யும் எல்லா வாய்ப்புகளையும் உள்ளடக்கி இருப்பதை தான் சாமர்த்தியம் என்கிறார்கள், ஸ்மார்ட் என்கிறார்கள். ஓரிடத்திலிருந்து மட்டுமே பயன்படுத்தும் போன்களுடன் புழங்கியிருந்த மக்களுக்கு எங்கும் எடுத்துச் செல்லக்கூடிய வாய்ப்பை கொடுத்த ஸ்மார்ட் போன் பெரும் ஆச்சரியத்தை கொடுத்தது. ஆச்சரியத்தின் அளவுக்கு ஸ்மார்ட் போனின் விலையும் இருந்தது. கிட்டத்தட்ட எழுபத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கும் மேல். மேலும் ஒரு செங்கல் அளவுக்கு அளவும் எடையும் கொண்டிருந்தது. தொடுதிரை, முகவரிகள் சேமிப்பு மற்றும் நாளேடு போன்ற செயலிகளை கொண்டிருந்தது. ஆறு மாதங்கள் ஆகியும் வெறும் ஐம்பதாயிரம் போன்களை விற்றன. அந்த அளவுக்கான விலையை தொலைத்தொடர்புக்குமென்றே செலவழிக்கும் அளவுக்கு செல்வம் படைத்திருந்தவர்கள் அவ்வளவு குறைவாகவே அந்த காலத்தில் இருந்தனர்.
ஒரு முக்கியமான தொழில்நுட்பத்தை பார்த்துவிட்ட பிறகு நிறுவனங்கள் விட்டுவிடுவதில்லை. முதல் ஸ்மார்ட் போன் வெறும் ஐம்பதாயிரம் என்ற எண்ணிக்கையில் விற்று முடிந்த பிறகு இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு அடுத்த ஸ்மார்ட் போன் வந்தது. பெயர் பிளாக்பெரி. முதன்முறையாக இணையத்தை செல்போனுக்கு கொண்டு வந்திருந்தது. விலையும் சாமானியனின் கைக்கெட்டும் தூரத்தில் இருந்தது. அவனால் கொடுக்க முடிகிற அளவுக்கு அது மலிவாக இல்லை எனினும் கடன்பட்டு சில நாட்களில் அடைத்துக் கொள்ளும் அளவுக்கு குறைவாக இருந்தது. பல நிறுவனங்கள் ஸ்மார்ட் போன் உற்பத்திக்குள் வரத் தொடங்கின. வெவ்வேறு விலைகளில் ஸ்மார்ட் போன்கள் ஆயிரம் ஆயிரம் அறிமுகப்படுத்தப்பட்டன. விலைக்கு ஏற்ற வசதிகளை ஸ்மார்ட் போன்கள் கொண்டிருந்தன. இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டிலிருந்து முகநூல் எனப்படும் ஃபேஸ்புக் சமூக தளம் உலகமெங்கும் பரவியது. அறிமுகமில்லா நண்பர்கள் பலரை சேர்த்துக் கொள்ளும் வாய்ப்பும், புகைப்படங்களை பதிவேற்றும் வழியும், கருத்துக்களை பதிவிடும் தளமும் மக்களுக்கு பல திறப்புகளை திறந்துவிட்டன. எல்லா சாத்தியங்களையும் மக்கள் ஃபேஸ்புக்கில் முயன்றனர். ஆரோக்கியமான அரசியல் மாற்றங்கள் தொடங்கி குரூரமான தகவல் திருட்டுகள் வரை எல்லா நிலைகளையும் கொண்ட ஒரு பெருங்கடலாக ஃபேஸ்புக் உலகம் முழுவதையும் பீடித்தது. கணினிகள்.